இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களை ஒவ்வொருவரையும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் சந்திப்பதிலே நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒன்று பேதுரு ஐந்து ஆறு. ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். ஆமேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நம் ஒவ்வொருவரையும் தேவன் இந்த உலகத்தின் ஆசீர்வாதத்தினாலும் ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தினாலும் ஆசீர்வதிக்கும்படியாக அவர் விரும்புகிற தேவனாயிருக்கின்றார். அதற்கு நாம் ஒன்று செய்ய வேண்டும். அதுதான் தாழ்மை. உங்களிடத்திலும் என்னிடத்திலும் கர்த்தர் எதிர்பார்க்கிறது தாழ்மையான குணங்கள். நம்மிடத்தில் இருக்கிற எல்லா விதமான பெருமையான காரியங்கள், தேவனுக்கு விருப்பமில்லாத காரியங்கள் எல்லாவற்றையும் அவருடைய பாதத்தில் நாம் அர்ப்பணிக்க வேண்டும். அப்பொழுது கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் அவருடைய சித்தத்தின் பிரகாரமாய் அவர் எந்த நாளிலே எந்த இடத்துல எப்படி உயர்த்த வேண்டும் என்று விரும்புகிறாரோ அதன் பிரகாரமாய் அவர் நிச்சயமாய் அவர் உயர்த்துவார். நாம் விரும்புவதை விட, நாம் கேட்பதை விட, நாம் நினைப்பதை விட அவர் நமக்கு அதிகமாய் செய்வார், மேலானவைகளை செய்வார். காரணம், அவர் நல்ல மேய்ப்பன், அவர் நல்ல தகப்பன், நமக்காக ஜீவனை கொடுத்த ஒரு தேவன். எனவே இந்த நாளில தேவனிடத்தில் நாம் கேட்போம், ஆண்டவரே, நீர் இந்த உலகத்தில் வாழ்ந்த போது, பிறக்கின்ற போதே நீர் மாட்டு தொழுவத்திலே ஏழ்மையின் கோலம் எடுத்து நீர் பிறந்தீரே, அந்த தாழ்மை எனக்கு கற்றுத்தாருங்கள் என்று கேட்போமா? அவர் வாழ்ந்த போது ஒரு தச்சனுடைய வீட்டில் தன்னுடைய தகப்பனுக்கும் தாய்க்கும் கீழ்ப்படிந்தவராய் அவர் வாழ்ந்தார். அவர் மரிக்கும் பொழுது கூட ரெண்டு கள்ளர்கள் மத்தியிலே அவர் மரித்தார். அவர் சிலுவையிலே அறையப்பட்டார். அவரை அடித்த பொழுது, அவரை துப்பின பொழுது, அவரை ஏளன பண்ணின பொழுது அவர் அவர்கள் ஒவ்வொருவரையும் மன்னித்தார். காரணம், ஒவ்வொருவரையும் அவர் நேசித்தது நிமித்தமாகவும் தன்னுடைய தாழ்மையை இந்த உலகத்திற்கு கற்றுக் கொடுப்பது கற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற ஒரே ஒரு நோக்கத்த நோக்கத்தோடு தான் இயேசு கிறிஸ்து அவ்விதமாக இந்த உலகத்திலே வாழ்ந்து சென்றார். நீங்களும் நானும் அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்ற வேண்டும் என்றால், கிறிஸ்து எப்படி இந்த உலகத்திலே வாழ்ந்தாரோ, நீங்களும் நானும் எப்படி வாழ வேண்டும் என்று அவர் விரும்பினாரோ அந்த வாழ்க்கையை வாழ நாம் அர்ப்பணிக்க வேண்டும். அப்பொழுது தேவன் நம்மை அவர் உயர்த்துவாராம். ஆம், நாம் எதிர்பார்ப்பதை விட, நாம் வேண்டிக் கொண்டதை விட அதிகமான இடத்துல உங்களை என்னையும் வைத்து அவர் ஆசீர்வதிப்பார். அர்ப்பணிப்போமா?
கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. கர்த்தாவே, எங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே உம்முடைய பாதத்திலே அர்ப்பணித்து தாழ்த்துக்கிறோம் ராஜாவே. நீர் உம்முடைய நேரத்தின் பிரகாரமாய், உம்முடைய நாளின் பிரகாரமாய், உம்முடைய சித்தத்தின்படி எங்களை உயர்த்தும்படிக்கு உம்முடைய கரத்திற்குள், உம்முடைய வார்த்தைக்குள், உம்முடைய சித்தத்திற்குள், உம்முடைய விருப்பத்திற்குள் எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமுள்ள நாமத்திலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.